வணக்கம் உண்மை முனைவோர் மேம்பாடு மற்றும் கடந்த ஆண்டு பள்ளி திட்டத்தினை எஸ்ஐடிபி தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து செயல்படுத்தி வருகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இத்திட்டமானது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களிடையே புத்தாக்கம் மற்றும் தொழில் சிந்தனையை விதைக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இத்திட்டத்தில் யுனிசெஃப் நிறுவனமானது அறிவுசார் பங்குதாரராக இணைந்து செயல்படுகிறது ஆண்டுதோறும் மாணவர்களிடையே புத்தாக்கம் மற்றும் தொழில் குறித்து விழிப்புணர்வுகள் வழங்கப்பட்டு அவர்கள் கண்டறியும் புத்தாக்க சிந்தனைகளுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை அறுபது அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது இந்த ஆண்டு எஸ்ஐடிபி ஃபோர் பாயிண்ட் ஓ தொடங்கப்பட்டுள்ளது தூத்துக்குடி மாவட்டத்திற்கான வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான பயிற்சியானது தூத்துக்குடியில் செயின்ட் மேரிஸ் கல்லூரியில் வைத்து இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நடத்தப்பட்டது தூத்துக்குடி கல்வி மாவட்டத்தில் இருந்து இருநூற்று இருபத்தைந்து பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர் முன்னதாக கோவில்பட்டி கல்வி மாவட்டத்தில் உள்ள நூற்று நாற்பத்தி ஐந்து ஆசிரியர்களுக்கு டான் பாஸ்கோ கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வைத்து பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது இப்பயிற்சியில் பள்ளிகளை எப்படி இணையதளத்தில் பதிவு செய்வது பள்ளி மாணவர்களிடையே புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைதல் குறித்து எவ்வாறு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான இணையதள கட்டளை எவ்வாறு நிறைவு செய்வது புத்தாக்க சிந்தனைகளை எப்படி உருவாக்குவது அதனை இணையதளத்தில் பதிவு செய்வது எப்படி என்று பயிற்சி அளிக்கப்பட்டது தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் தலைமை பயிற்சியாளர் முனைவர் சூதா சுவைதரன் பயிற்சி வழங்கினார் பயிற்சியில் கலந்து கொண்ட முன்னூற்று எழுபது வழிகாட்டி ஆசிரியர்களுக்கும் அரசு சான்றிதழ் வழங்கப்பட்டது தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் டி சிதம்பரநாதன் பயிற்சியில் கலந்து கொண்ட ஆசிரியர்களிடம் இத்திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து பேசினார் இந்நிகழ்ச்சியில் செயின்ட் மேரிஸ் கல்லூரியின் பேராசிரியை காயத்ரி தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் திருநெல்வேலி மாவட்ட திட்ட மேலாளர் எம் சிவபாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர் பயிற்சி ஏற்பாடுகளை தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் தூத்துக்குடி மாவட்ட திட்ட மேலாளர் முனைவர் சூதா சுவைதரன் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் Həsən baro ayyor seyid edirdinar வாட்சிங் உண்மை செய்திகள் நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க